அவருடைய மின்னல்கள் பூச்சக்கரத்தை பிரகாசிப்பித்தது, பூமி அதை கண்டு அதிர்ந்தது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது ஆதியாகமம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். அடியேனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல. நான் கோலும் கையுமாய் இந்த யோர்தானை கடந்து போனேன். இப்பொழுது இவ்விரண்டு பரிவாரங்களையும் உடையவனானேன். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு அன்பும் உண்மையுமுள்ள தேவன் என்பது. கர்த்தருடைய வார்த்தையின்படியே யாக்கோபு தன்னுடைய தகப்பனுடைய ஊருக்கு திரும்பி போகும்போது தன்னுடையவர்களையும் தனக்குண்டான ஆஸ்திகளையும் எடுத்துக்கொண்டு புறப்பட்டு போனான். அப்போது தனக்கு எதிராக தன்னுடைய அண்ணனான ஏசா நானூறு பேருடன் புறப்பட்டு வருகிறான் என்ற செய்தி யாக்கோபுக்கு வந்தது. யாக்கோபு மிகவும் பயந்து போனான். தன்னுடைய அண்ணனான ஏசாவுக்கு துரோகம் செய்த நாட்களை நினைத்து பார்த்தான். ஏசாவுக்கு தன் மீது இன்னும் கோபம் இருக்கும் என்று நினைத்து கொண்டான். அதனால் தன்னுடைய ஜனங்களை யாக்கோபு ஏசாவுக்கு முன்பாக சமாதானம் சொல்ல அனுப்பினான். கர்த்தரை நோக்கி, கர்த்தாவே, நீர் சொன்னபடியே என்னுடைய தகப்பனுடைய வீட்டிற்கு வருகிறேன் என்று சொல்லி கர்த்தரை துதித்தான். ஒன்றுமில்லாமல் இருந்த யாக்கோபை கர்த்தர் ஆசீர்வதித்து அவன் இரண்டு பரிவாரங்களை உடையவனாகும்படி செய்தார். கர்த்தர் தனக்கு கொடுத்திருக்கும் ஆசீர்வாதங்களை எல்லாம் நினைத்து யாக்கோபு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செய்தான். பிரியமானவர்களே, நமக்கு முன்பாக இருக்கும் பலவிதமான சவால்களை பார்த்து நாம் சில நேரங்களில் பயப்படுகிறோம். ஆனால் யாக்கோபு சவால்களின் மத்தியில் கர்த்தர் செய்த நன்மைகளை, அற்புதங்களை எல்லாம் சொல்லி கர்த்தரை துதிக்கிறான். நாமும் நம்முடைய முன்னிலைமையில் இருந்ததை விட தற்போது கர்த்தர் நம்மை எப்படியாக ஆசீர்வதித்திருக்கிறார் என்பதை சொல்லி சொல்லி கர்த்தரை துதிப்போமாக. ஏனென்றால் கர்த்தர் வாக்கு கொடுத்ததை நிறைவேற்ற உண்மை உள்ளவராகவும் அவர் நம்மீது அளவற்ற அன்பையும் வைத்திருக்கிறார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, வாக்குத்தத்தத்தில் உண்மை உள்ளவரும் எங்களை நேசிக்கிறவருமான தேவனே, உமக்கே என்றென்றும் மகிமை உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.